முடிச்சு விட்டாங்க போங்க மக்களை, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களை போற போக்க பார்த்தா அரோரா தான் டைட்டில் வின்னர் போலயே. ஏன்னா அரோரா பொறுத்தவரைக்கு மக்கள் கிட்ட பயங்கரமான ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க ப்ரோ. நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல ப்ரோ. நேத்து நைட்ல இருந்து அரோரா வந்து மக்கள் கிட்ட தாறுமாறான ஓட்டுகளை வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க நினைக்கலாம் என்ன ப்ரோ சொல்ற, தாறுமாறான ஓட்டுகளை என்ன மக்கள் அவ்வளவுக்குள்ள பிடிச்ச ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே கிடையாது. யாருமே பிடிச்சு ஓட்டு போடல, எல்லாருமே அவங்க பிடிச்ச நபருக்கு ஓட்டு போட ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த நபர்களுக்கு ஓட்டு போட முடியலன்னு சொல்லிட்டு சரி மத்த நபர்களுக்கு ஓட்டு விழுதான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி பார்க்கும்போது அரோராக்கு ஓட்டு விழுந்துருது. இப்போ எல்லாருமே செக் பண்ணி பார்த்து செக் பண்ணி பார்த்து அரோராக்கு ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியல. நேத்து நைட்ல இருந்து ஹெவியா ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க ப்ரோ. அரோரா வந்து மக்கள் கிட்ட ஹெவியா ஓட்டு வாங்கிட்டு இருக்காங்க. மக்களும் அந்த விஷயம் புரியாம செக் பண்ணி தான் பாக்குறேன் செக் பண்ணி தான் பாக்குறேன்னு சொல்லி ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க. சோ நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே ஒரு விஷயத்த நான் ரெக்யூஸ்டா வச்சுக்கிறேன். ஓகே, உங்களுக்கான ஃபேவரட்டுக்கு நீங்க ஓட்டு போற ட்ரை பண்ணுங்க. அப்படி அந்த நம்பர் வந்து ரீச் ஆகல, இன்னும் வந்து சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னா விட்டுருங்க. அடுத்த நபர்களுக்கான நம்பருக்கு ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு அந்த நம்பரை ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா சொல்ல முடியாது, சேனல் வந்து எப்பப்ப என்ன வேலையை பார்ப்பாங்க நமக்கு தெரியாது. நீங்க அடுத்த நம்பருக்கு ட்ரை பண்ணும்போது டப்புன்னு ஒரு ரிங்கு போயிட்டாலுமே முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு, அந்த நபருக்கு இப்போ ஓட்டு போயிடும். ஓகேவா? இந்த மாதிரி காலையில இருந்து ஏகப்பட்ட மெசேஜ் எனக்கு வந்துட்டு இருக்கு, ஏகப்பட்ட மெசேஜ். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து ஏகப்பட்ட பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது காலையிலயாச்சும் அந்த ஓட்டிங் அப்படிங்கிறது சரியாருன்னு சொல்லிட்டு மக்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. அப்படி ட்ரை பண்ணி பார்க்கும்போது திரும்ப ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு திரும்ப அரோராக்கு மட்டும் தான் ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு அரோராக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. அரோராக்கு ட்ரை பண்ணும்போது அரோராக்கு ஓட்டு போயிருது. சோ தயவு செய்து சொல்றேன், யாருமே அடுத்த நம்பர் போட்டு ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கான ஃபேவரட்டுக்கு மட்டும் ஓட்டு போற ட்ரை பண்ணுங்க. அடுத்த நம்பருக்கு போதா, அங்க போதா, இங்க போதான்னு சொல்லிட்டு யார் வீட்டை எட்டி பார்க்காதீங்க. அப்படி எட்டி பார்க்க எட்டி பார்க்க அவங்களுக்கு ஓட்டு விழுந்துட்டே இருக்கும். ஓகேவா? சரி, ஓகே. இது என்னதான் கதை ப்ரோ, இப்ப என்னதான் சொல்றாங்க ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா எனக்கு ரெண்டு விதமா நியூஸ் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் வளைச்சு வளைச்சு நேற்று நைட்ல இருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நேற்று நைட்ல இருந்து எனக்கு அவ்வளவு மெசேஜ், வாட்ஸ்அப் ஆகட்டும் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், ஐயோ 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 அவ்வளவு மெசேஜ். இதுல ஒரு சில பேர்லாம் பாவம் எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல. அவங்க எல்லாம் வந்து ப்ரோ ஏதாவது பண்ணுங்க ப்ரோ, ஏதாச்சும் பண்ணு ப்ரோ, உன் பவரை யூஸ் பண்ணி ஏதாவது ஒண்ணு பண்ணு ப்ரோ அப்படிங்காங்க. ஏங்க என்னெல்லாம் பார்த்தா அவ்வளவு பெரிய ஆள் மாதிரியாங்க தெரியுது, எனக்கு சத்தியமா தெரியலங்க. ஏதோ ஒன்னு ரெண்டு நியூஸ் அங்க இருந்து பிறக்கி எடுத்து போட்டுட்டு இருக்கேன். அதுக்கு வந்து அந்த ஓட்டிங்லேயே கை வைக்க சொல்றீங்கன்னா நான் எப்படிங்க வைக்க முடியும்? ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு ப்ரோ, ஏதாச்சும் உன் பவரை யூஸ் பண்ணி அந்த ஓட்டை சரி பண்ணு ப்ரோ அப்படின்னு இருக்காங்க. நான் அவ்வளவு பெரிய ஆள் கிடையாதுங்க, அவ்வளவு பெரிய பவர்லாம் என்கிட்ட கிடையாது. சொன்னா புரிஞ்சுக்கோங்க மக்களே, நம்ம எதுவுமே பண்ண முடியாது இந்த இடத்துல. ஓகேவா? சேனல் வந்து ஒரு விஷயத்த முடிவு பண்ணி ஒரு கோல்மால் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதுல நம்ம எதுவுமே பண்ண முடியாது. நல்லா யோசிச்சு பாருங்களேன், நேத்து நைட்ல இருந்து எப்படி ஒர்க் ஆகாம இருக்கும்? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் கிளிச் ஆகுறதோ இல்ல பக் ஆகுறதோ இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா அதை அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துல சரி பண்ணிடுவாங்க. பட் இன்னைக்கு இப்போ வரைக்கும் சரியாகலன்னா இங்கே சேனல் வந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க எனக்கு தோணுது. ஆக்சுவலா ரெண்டு நியூஸ் சொல்றாங்க, அது என்னென்ன விஷயம் அப்படிங்கறத மொத்தமா சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாம இப்படியே போனா யாரு டைட்டில் வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்ப நேத்துக்கான எபிசோட் முடிஞ்ச உடனே அபிஷியல் ஓட்டிங் வந்து ஓப்பன் ஆச்சு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அப்ப எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்ச நபர்களுக்கு ஹாட் ஸ்டார்ல போய் ஓட்டு போட ஆரம்பிச்சாங்க. ஹாட் ஸ்டார்ல ஓட்டு விழுது. ஹாட் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அங்க எந்த ஒரு பக்கும் இல்லை, ஓகேவா? அங்க வந்து ஓட்டுகள் விழுது. ஆனா சில பேர் வந்து மிஸ்டு கால் கொடுத்து ஓட்டு போடுவாங்கல்ல, சில பேர் வெறுமனைக்கு பட்டன் போன் வச்சிருப்பாங்க, சில பேர் வந்து ஹாட் ஸ்டார்லயே ஓட்டு போட்டு இங்க மிஸ்டு கால் கொடுத்து ஓட்டு போடுவாங்க. அப்படி ஓட்டு போட ட்ரை பண்ணும்போது நேத்து ஸ்டார்டிங்ல இருந்தே Divya க்கு சுத்தமா ஒர்க் ஆகல. ஸ்டார்டிங்ல இருந்தே Divya க்கு மிஸ்டு கால் வந்து சுத்தமா ஒர்க் ஆகல. ஆனா மத்த எல்லாருக்கும் லைட் லைட்டா ஒர்க் ஆச்சு. சபரிக்கு ஒர்க் ஆச்சு, நம்ம விக்ரம்க்கு ஒர்க் ஆச்சு, அடுத்த நம்ம அவங்க பேர் என்ன Aurora, மூணு பேருக்குமே ஒர்க் ஆச்சு. அப்படி போக போக விக்ரமுக்கு டவுன் ஆயிடுச்சு, அப்புறம் கொஞ்ச நேரத்துல சபரிக்கும் டவுன் ஆயிட்டு, ஓகேவா? சோ மொத்தமா மூணு பேருக்கும் அந்த மிஸ்டு கால் ஓட்டு அப்படிங்கிறது சுத்தமா டவுன் ஆயிருச்சு. Aurora க்கு மட்டும்தான் ரொம்ப ஸ்டெபிளா இருக்கு, ஓகேவா? நேத்து நைட்ல இருந்து Aurora க்கு மட்டும் ரொம்ப ஸ்டெபிளா இருக்கு. அப்ப நேத்து நைட்ல இருந்தே மக்கள் பண்ற தப்பு என்னன்னா, அவங்களுக்கான ஃபேவரட்டுக்கு போட்டு ட்ரை பண்றாங்க, அங்க வந்து நம்பர் ரீச் ஆகலன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நம்பர்களை ட்ரை பண்ணிடுறாங்க. அப்படி ட்ரை பண்ணும்போது சில நேரங்களில் சபரி கோட்டுகள் விழுந்திருந்திருக்கு, சில நேரங்களில் Aurora கோட்டுகள் விழுந்திருக்கு. இதை நிறைய பேர் வந்து உண்மையா சொன்ன விஷயம், நான் வந்து சும்மா எல்லாம் எதுவும் உருட்டல, இந்த வெங்காயத்துக்கு நெகட்டிவ் கொடுத்து எனக்கு எதுவும் கிடைக்க போறது இல்லை. உண்மையாவே பல பேர் வந்து Divya க்கெல்லாம் ட்ரை பண்ணிட்டு Divya க்கான நம்பர் வந்து ரீச் ஆகலன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த நம்பர்களுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க. சம்டைம்ஸ் ஓட்டுகள் விழுந்திருக்கு, ஓகேவா? அப்படி இருக்கும்போது நேற்று நைட்டு கடைசியா ஒரு மூணு பேருக்கும் சடன் நைட்டு மூணு பேர் நம்பரும் ரீச் ஆகல, ஓகேவா? ஆனா நைட்டு ஒரு ரெண்டரை ஒரு மூணு மணி இருக்கும், மூணு மணி போல Aurora க்கும் சபரிக்கும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சு. Aurora க்கும் சபரிக்கும் ஒர்க் ஆக ஆரம்பிச்சு. ஒரு சில பேர் அதே மாதிரி ட்ரை பண்ணிருக்காங்க, Divya க்கு ஓட்டு போட ட்ரை பண்ணி ஓட்டு விழலன்னு சொல்லிட்டு சபரிக்கு ட்ரை பண்ணிருக்காங்க, சபரிக்கு விழுந்திருக்கு. நைட்டு மூணு மணிக்கு ஒர்க் ஆயிருக்கு. ஆனா காலையில முழிச்சு பார்க்கும்போது திரும்ப அதே மாதிரி சபரிக்கும் ஒர்க் ஆகல, காலையில இருந்து சபரிக்கு ஒர்க் ஆகல. சோ மொத்தம் மூணு பேருக்கு அந்த மிஸ்டு கால் ஓட்டு அப்படிங்கிறது சுத்தமா ஒர்க் ஆகல. சோ இந்த மூணு பேருக்குமே காலில இருந்து இந்த மிஸ்டு கால் ஓட்டு அப்படிங்கிறது சுத்தமா ஒர்க் ஆகல. ஆனா ஸ்டார்டிங்ல இருந்து Divya க்கு ஒர்க் ஆகல, மத்த எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் ஆச்சு. Aurora க்கு மட்டும் தான் ஸ்டார்டிங்ல இருந்து ஒர்க் ஆயிட்டு இருக்கு, ஓகேவா? அப்ப காலையில வந்து மக்கள் ட்ரை பண்ணும்போது இந்த மூணு நபர்களுக்கு மட்டும் ஒர்க்கிங்ல இல்ல. Divya, Sabari, Vikram இந்த மூணு பேருக்கு மட்டும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. Aurora க்கு ரொம்ப கிளீனா ஒர்க் ஆயிட்டு இருக்கு. Aurora க்கான அந்த மிஸ்டு கால் அப்படிங்கிறது எந்த ஒரு தடங்களும் இல்லாம ரொம்ப நீட்டா போயிட்டு இருக்கு போல. பல மக்கள் இங்க ஓட்டு போட்டு பார்த்துட்டு கடைசியில் அங்க போய் ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க. இது எங்க போய் நிக்க போகுதுன்னு தெரியல. இப்படியே போச்சுன்னா Aurora க்கான ஓட்டுகள் ரொம்ப ஈஸியா மேல போயிரும் ப்ரோ. ஏன்னா மக்கள் வந்து ஒரு மாதிரி வெறுப்பாயிட்டாங்க. இப்போ மக்கள் நான் சிம்பிளா சொல்லிட்டா, சில பேருக்கு சபரியை பிடிக்கும், சில பேருக்கு விக்ரம பிடிக்கும், சில பேருக்கு Divya வை பிடிக்கும். இவங்க எல்லாருமே ரொம்ப பிடிச்சு போய் நைட்டே ஓட்டு போடக்கூடிய ஆட்கள் நைட்ல இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அந்த மாதிரி ஆட்களால இன்னும் ஓட்டு போட முடியலன்னு சொல்லிட்டு வெறுப்பாய் வெறுப்பாய் அடுத்தடுத்த நம்பரை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அடுத்த நபர்களுக்கு ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க, ஓகேவா? இது கண்டிப்பா Aurora க்கு மிகப்பெரிய பாசிட்டிவா மாறப்போகுது. மிகப்பெரிய பாசிட்டிவ் மீன்ஸ் ஓட்டுல மட்டும்தான். வெளியே பார்த்தீங்கன்னா பயங்கரமான நெகட்டிவ் தான் கிடைக்க போகுது. ஏன்னா சேனல் என்னத்தை ட்ரை பண்றாங்கன்னு தெரிய மாட்டேங்குது, சுத்தமா தெரிய மாட்டேங்குது ஏன் இந்த மாதிரி வேலையை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ சேனலை பொறுத்தவரை ரெண்டு வகையான நியூஸ் சொல்றாங்க. ஒரு சைடு கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏதோ கிளிச் ஆயிருச்சு, என்னன்னு தெரியல, அது அதை சரி பண்ண முடியல, ஏதோ கிளிச் ஆயிருச்சு, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு சைடு சொல்றாங்க. இன்னொரு சைடு கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஃபினாலே வீக் அப்போ எல்லா சீசனுமே சம்டைம்ஸ் இந்த மாதிரி பக் ஆகும், ஏதாச்சும் ஒரு நாள் வந்து பக் ஆகும். ஏன்னா வந்து ஃபினாலே வீக்கை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே ஓட்டு போட ஆரம்பிப்பாங்க. இதுக்கு முன்னாடி ஓட்டு போடாம இருந்த நபர்கள் கூட ஃபினாலே வீக்ல வந்து ஓட்டு போடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மிஸ்டு கால் அப்படிங்கிறது வந்து பக்காக வாய்ப்பு இருக்கு, அதனால வந்து ரீச் ஆகாம போயிருக்கும், ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. பட் எனக்கான கேள்வி என்னன்னா, இதுக்கு முன்னாடியும் பக் ஆயிருக்கு, கிளிச் ஆயிருக்கு, எல்லாம் நடக்கதான் செஞ்சிருக்கு. ஓகே, இதுக்கு முன்னாடி கிளிச் ஆயிருக்கு. நம்ம அவங்க பேர் என்ன வியானாக்கெல்லாம் ஹாட் ஸ்டார்ல போட்டோவே இல்லாம இருந்திருக்கு. சில பேருக்கு ட்ரை பண்ணும்போது ரீச் ஆகாம இருந்திருக்கு, நம்பர் ரீச் ஆகாம இருந்திருக்கு. பட் அதை வந்து அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துல சரி பண்ணிடுவாங்க. அதை அதிகபட்சம் ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ள சரி பண்ணிடுவாங்க. பட் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆச்சுங்க? நேத்து பத்தரைக்கு தானது, மணி இப்ப பதினொன்றரைங்க. குறைஞ்சது பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. பதிமூணு மணி நேரமா ஒர்க் ஆகலன்னா என்ன கதை சொல்லுங்க? பதிமூணு மணி நேரமா மக்கள் வந்து அவங்க பிடிச்ச நபருக்கு ஓட்டு போட முடியாம வேற யாருக்கோ ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது சும்மா தேவையில்லாம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வேற நபர்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அது எப்படி பதிமூணு மணி நேரமா நீங்க வந்து ஒரு கிளிச்சை சரி பண்ணாம இருப்பீங்களா? அவ்வளவுக்குள்ள மொக்க டீம் வச்சு உட்கார்ந்துருக்கீங்களா? என்ன இந்த வடிவேலு காமெடியில வர்ற மாதிரி வாய் மட்டும் வேலை செய்து கை வேலை செய்ய மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி சும்மா வெறுமனைக்கு வாய் மட்டும் தான் பேசிட்டு இருப்பீங்களா? எதையும் சரி பண்ண மாட்டீங்களா? அப்ப இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க, நிறைய போன் கால்ஸ் வருது, நிறைய போன் கால்ஸ் வருமா இருக்கும், அதனால வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் கிராஷ் ஆகுமா இருக்கும், அதனால இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்டக் ஆகுமா இருக்கும்னு சொல்றாங்க. இங்க எனக்கான கேள்வி என்னன்னா, ஓகே ஸ்டார்ட் ஆன உடனே கண்டிப்பா நிறைய பேர் கால் பண்ண ட்ரை பண்ணிருப்பாங்க. ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இந்த மாதிரி பக் இருந்துச்சுன்னா ஓகேங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ட்ரை பண்ணும்போது கண்டிப்பா ரீச் ஆயிருக்கணுமே. இப்ப தொடர்ந்து ஒருத்தவங்க ட்ரை பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு தடவை ஓகே போல, ஒரு தடவை ஓகே போல, ஒரு தடவை ஓகே போல, நாலாவது தடவை போகணுமே. ஆனா இங்க சுவிட்ச் ஆஃப்ல வருது. சுவிட்ச் ஆஃப்னு வரும்போது அது எப்படி ரீச் ஆகும்? இப்ப நீங்க சொல்ற மாதிரி நிறைய போன் கால்ஸ் வருது, அந்த இடத்துல ஸ்டக் ஆகுதுன்னா ஓகே கட் ஆகுது கட் ஆகுது கட் ஆகுது, ரீச் ஆகல ரீச் ஆகல அப்படிங்கும் போது ஒரு அஞ்சாவது கால் ஆறாவது கால் ஏதாச்சும் ரீச் ஆயிரும். ஆனா இங்க எடுத்த அடுப்புல சுவிட்ச் ஆஃப்னு வரும்போது இது அந்த மாதிரி டிராபிக் இல்லைங்க, இது அந்த மாதிரி டிராபிக் கிடையாது. நிறைய கால்ஸ் வருது, டிராபிக் ஆகுது, அது கிடையாது. இது இது ஏதோ ரொம்ப தெளிவா சேனல் ஏதோ பண்றாங்க. ரொம்ப தெளிவா அவங்களுக்கு தேவையான ஒரு நபருக்கான விஷயத்தை மட்டும் ஓபன் பண்ணி விட்டு மற்ற நபர்களுக்கான இதை ஆஃப் பண்ணி வைக்கிறீங்க. சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கோங்க. இது என்ன புரியல, சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிறது எப்படிங்க ஆகும்? நீங்க சொல்ற மாதிரி டிராபிக்னா கூட ஏதாச்சும் பிஸி இல்லாட்டினா ஏதாச்சும் ட்ரெயின் சொல்லி கட் ஆகுறது இந்த மாதிரி விஷயங்கள் வந்தா நீங்க சொல்ற மாதிரி டிராபிக்னு சொல்லலாம். சுவிட்ச் ஆஃப் அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு, நீங்க ஏதோ பண்ணி வச்சிருக்கீங்க, மக்களையே முட்டாளாக்குறீங்க. இப்ப என்ன ஏ ஃபார் Aurora கொடுக்க போறீங்களா? கொடுத்து ஒளிஞ்சிருங்க, வேண்டாம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா மக்களுக்கான அந்த ஹோப்பை, மக்களுக்கான அந்த இதை உடைக்காதீங்க. மக்கள் நூறு நூத்தி அஞ்சு நாளா பார்த்து ஒரு நபருக்கு ஓட்டுகளை போட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒரு விஷயத்தை உடைக்கும் போது பார்க்க கன்றாவியா இருக்கு, எச்சத்தனமான வேலையா இருக்குங்க. இப்போ நீங்க வந்து பன்னெண்டு பதிமூணு மணி நேரத்துக்கான ஓட்டுகள் காலியாச்சு. இந்த ஓட்டுகளை எப்படி நீங்க திரும்ப கொடுப்பீங்க? எப்படி கொடுப்பீங்க? சொல்லப்போனா ஒரு நாளுக்கான ஓட்டு காலிங்க. திங்கக்கிழமைக்கான ஓட்டு வந்து Divya க்கு சுத்தமா வந்திருக்காது. அப்ப அதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்லி முட்டை, அதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்லி முட்டை. இன்னும் ஓட்டு வரல, இன்னும் பல பேர் அவங்களுக்கு ஓட்டு போட ட்ரை பண்ணி வேற வேற நபர்களுக்கு ஓட்டுகளை போட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் எங்கிட்டு போய் சொல்ல? இதெல்லாம் சரி பண்ண முடியாம நீங்க வேனுக்குன்னே தவிக்கிறீங்கன்னா இது ஏதோ பக்கா பிளான் மாதிரி எனக்கு தோணுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. இந்த Aurora வை வின் பண்ண வைக்கிறதுக்கு நீங்க இந்த அளவுக்கு பிளான் போடுறீங்கன்னா தெரிலங்க, இது என்ன இலவுன்னு எனக்கு சுத்தமா தெரில. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒருத்தைக்கு மக்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க போல. இந்த வீடியோ எதுக்காகனா ப்ளீஸ் உங்களுக்காக நான் ஃபேவரட்டுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க, தப்பு கிடையாது. உங்களுக்கு ரீச் ஆகலை, நம்பர் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னா விட்டுருங்க. அடுத்த நம்பர்களை ட்ரை அடுத்த நம்பர் எந்த ஒரு நம்பருக்கும் ட்ரை பண்ணாதீங்க. நீங்க ட்ரை பண்ணும்போது சும்மா ஒரு ரிங்கு போயிட்டாலும் அவங்களுக்கு ஓட்டாயிரும். ஏன்னா மிஸ்டு கால் ஓட்டு தானே, ஒரு ரிங்கு போதும் டப்புன்னு ஓட்டாயிரும். ஸோ தயவு செய்து வேற எந்த நம்பருக்கும் ட்ரை பண்ணாதீங்க. சாத்தின்னு உட்காந்துருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.